Veera Dheera Sooran பார்த்தீங்கன்னா முதல் நாள் முதல் காட்சி, இரண்டாவது காட்சி, மூன்றாவது காட்சி, மொத்தம் 3 காட்சிகளும் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகலை. நான்காவது காட்சி அதாவது ஈவினிங் ஷோ தான் ரிலீஸ் ஆச்சு, நைட் ஷோ ஓடுச்சு. ஸோ இதெல்லாம் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. காத்திருந்து காத்திருந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு, படம் நல்லா இல்லை கூட பரவாயில்ல, படம் செமையாக இருக்காமா, ஆனால் அந்த படத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு கடுப்பானாங்க. நிறைய பேர் அந்த காட்சிகளுக்கு முன்பதிவு டிக்கெட் செஞ்சு அந்த பணம்லாம் எப்பயா வரும் அப்படின்னு புலம்பல ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தின் இயக்குனர் SU Arunkumar வந்து ரசிகர்கள்ட்ட மன்னிப்பு கேட்க அது பயங்கர வைரலாயிருச்சு. ரசிகர்கள்லாம் நம்ம அருண்குமாரை வந்து புகழ்ந்து தள்ளினாங்க. உங்களோட பெருந்தன்மைக்கு நன்றி சார், ஆக்சுவலி இதை மன்னிப்பு கேட்க வேண்டியது தயாரிப்பாளர் தானே, அவங்க ஏன் சைலண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சிபு தமீனையும் அவருடைய மகளான நம்ம ரியா தமீனையும் போட்டு கிளி கிளியும் கிழிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தயாரிப்பாளர் சிபு தமீன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலம் சொல்லிட்டாரு. ஆக்சுவலி நாங்கள் இந்த பிரச்சனையில் இன்வால்வே ஆகலை, இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் நாங்கள், எங்ககிட்ட இருந்து ஓடிடி ரைட்ஸை ஒரு குறிப்பிட்ட நபர் வாங்கினார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நபர் ஓடிடியில் வந்து விற்கல. ஆக்சுவலி படம் ரிலீஸ் தேதி வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இந்த ரிலீஸ் தேதிக்குள்ளே ஓடிடியில் அவங்க வித்துடணும், அதுதான் ரூலு லா எல்லாமே. அப்படி விற்றாதான் படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகி 2 வாரங்களுக்கு பிறகோ இல்லை என்ன டேர்ம்ஸ் இருக்கோ அதன்படி ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த ஓடிடி நிறுவனம். ஆனால் வாங்கிய நபர் அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டாரு, ஓடிடியில் ரிலீஸ் பண்ணவே இல்லை. இத்தனைக்கும் படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகுது, என்னையா ஓடிடி ரிலீஸ் பண்ணாமல் இப்படி இருக்க அப்படின்னு நிறைய பேர் பல விதமாக சொன்னாங்க. ஸோ அதுதான் சிக்கல். இப்போ அந்த ஓடிடி ரைட்ஸ் வாங்கினவங்க மேலே தான் தப்பு. எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, எங்களுக்கும் இந்த படம் ரிலீஸ் தாமதமானதுலையும் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. இப்போ ஓடிடி நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்து ஆயிருக்கு. ஸோ அதனால தான் படம் லேட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாங்கள் chiyaan vikram சார்ட்டையும் நம்ம இயக்குனர் SU அருண்குமார்ட்டையும் ஒட்டுமொத்த க்ரூட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபியூட்டர்ஸ், ஃபேன்ஸ், அப்புறம் ஒட்டுமொத்த ஆடியன்ஸ் எல்லார்ட்டையும் நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். படம் தாமதமானது, ஆனால் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது 2 பேர். ஒன்று தயாரிப்பாளர் கதிரேசன், இன்னொருத்தர் திரையங்க உரிமையாளர் அருள்பதி. ஸோ இவங்க 2 பேருக்கும் நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ இயக்குனர் மன்னிப்பு கேட்குறாரு, தயாரிப்பாளர் மன்னிப்பு கேட்க மாட்டாரு, உங்களால் தானே பிரச்சனை அப்படின்னு ரசிகர்களை கழுவி கழுவி ஊற்றுனால தான் சிபு தமிழ்ஸே எப்பா எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா, ரிலீஸ் தாமதமானதுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு ரொம்ப ஓப்பனாகவே உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் ரசிகர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவரை திட்டுறதையும் கழுவி ஊற்றுறதையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே பேக் அடித்து அவருக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க படம் ஹிட் ஆனதுக்காக. ஸோ தயாரிப்பாளரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.